அது உனக்கு விரிப்பாக அமையும் அதுக்கு மேல நீ நிம்மதியாக தூங்கலாம் மேலும் சொல்லுகின்றது நான் பாம்புகளின் வீடு பாம்புகளின் வீடு உன்னை அடக்கியதோடு பாம்புகள் எனக்குள்ளே வர விடும் எனவே நீ அந்த பாம்புகளை விரட்டுகின்ற ஆயுதத்தை கொண்டு வா அந்த தான் நீ அதிகமாக அல்லாஹுடைய பெயரை சொல்லுவது அவனை விக்கிரி செய்வது அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள் அது உங்களுக்கு அந்த கபருக்குள்ளே வருகின்ற பாம்புகளை விரட்டி அடிக்கின்ற ஆயுதமாக மாறும் மேலும் சொல்லுகின்றது என்னுடைய வீட்டுக்குள்ளே முன்கர் நக்கீர் அலைஹிமா மினல்லாஹி சலாம் பயங்கரமான பயங்கர தோற்றத்தையுடைய பயங்கரமான மலக்குமார்கள் வரவிருக்கிறார்கள் எனவே அதிகமாக உன்னுடைய வாழ்விலே கலிமா ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அதனை அதிகமாக சொல்லு அதனுடைய அர்த்தத்தை விளங்கு அல்லாஹுவை மதித்து அவர்களுடைய கட்டளைகளை பேணி நட இது அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதிலாக அமையும் என்னுடைய இடம் இருக்கிறதே அபுக்க நல்லவர்கள் கூட கபூரில் வந்து அழுகிறார்கள் முன்னோர்கள் நல்லோர்கள் சலபு சாலிஹீன்கள் சஹாபாக்கள் கபுரை கண்டு அழுவார்கள் காட்சி நல்லவர்களை உலமாக்களை அளவைக்களை அளவைே அதற்குமான் ரான் அவர்கள் மன்னரையை கண்டால் அழுவார்கள் அழுவார்கள் ரசூல்லாவிடத்தில் இருப்பீர்கள் நரகத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள் சுவர்க்கத்தை சொல்லுவார்கள் அலமாட்டீர்கள் மன்னரைக்கு வந்தால் பார்த்து தேம்பி தேம்பி தாடி நனைகின்ற அளவுக்கு நீங்கள் அடுகின்றீர்களே என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள் இது சாதாரண இடமா அவ்வளவு மனாசிலில் ஆகிறா கபிரு தான் நாங்க சந்திக்கவிருக்கின்ற பல ஸ்டெப்ஸ்ல முதலாவது ஸ்டெப்ஸ் கபிர் இங்க தப்பினா எல்லா இடத்திலையும் தப்போம் கபுருல மாட்டினா எல்லா இடத்திலையும் மாற்றி நரகம் போயிடும் எனவேதான் ஒவ்வொரு மனிதனும் கபருடைய வாழ்விலே தன்னை பாதுகாத்துக் கொள்ளவன் சீத் அவர்கள் படுக்கையில் இருந்தார்கள் சொன்னார்கள் இப்படியே என்ற உடம்ப தூக்கிட்டு போயிட்டு என்னை அட கபுரை எனக்கு காட்டுங்கள் மரணப்படுக்கையில மையவாடி கூட்டு போயிட்டு என்ன அடக்கவிருக்கின்ற அந்த கபுரை பார்த்ததோடு அவர்கள் அழுது விட்டார்கள் பிறகு அவர்களுடைய நண்பர்களை பார்த்து சொன்னார்கள் என்னுடைய சொத்து என்னுடைய பணம் சம்பாத்தியம் இங்க எனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாது நான் முஸ்லிம்களுடைய தலைவராக இருக்கின்றேன் ஆனால் அங்க தலைவர் கதை கரைக்கலாம் அந்த இடத்துல ஏண்ட அமல் மட்டும்தான் என்னை பாதுகாக்கும் என்று சொல்லிவிட்டு வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி சொன்னார்கள் இப்பொழுது இருளாக இருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடுஞ்சிதான் இது போல நீங்கள் வாழுகின்றீர்கள் இந்த வாழ்க்கை முடிந்து நீங்கள் ஒவ்வொருவரும் சென்றுதான் ஆக வேண்டும் என்கின்ற தகவலை அவர்கள் உறுதியாக சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு ஜனாசாவை கபூரிலே கொண்டு போய் வைத்து விட்டால் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு உள்ள வைக்கிற அந்த நாளையிலிருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளால அந்த உடம்பு நூற்றுக்கு நூறு அழிந்து மண்ணோடு மண்ணாகி விடுகின்றது மனிதன் மரணித்திலே நேரத்தில் அவனுடைய உடம்புல ஈக்கல் கொசுக்கள் அப்படியே மொச்சி முட்டைகளை விட தொடங்குகின்றது அறுபது மணி நேரம் ஆனதோடு அந்த முட்டைகள் அப்படியே பொறித்து அதிலே கிருமிகள் அந்த உடலில்

முதலாவது பழுதடைய தொடங்குகின்றது அதத்தான் மனித உலகத்தில் நிறைய முதல் இரவே மறைவிடமும் பழுதடைய ஆரம்பித்து விடுகின்றது அது பழுதடைய ஆரம்பிக்கிறதோடு முதல் நாளே அந்த ஜனாசாவுடைய உடம்புகள் பச்சை கலர் நிறத்திலே பச்சை நிறத்திலே நிறம் அப்படியே ஏற்படுகின்றது சில மனிதங்களுக்குள்ளே முழுமையாக இவனுடைய உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இது ஒரு நாள் வயிறு அழுகி மறைவிடம் அழுகி உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இரண்டாவது நாள் கபரலே இரண்டாவது நாள் இவனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கின்ற இவனுடைய ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே பழுதடைய ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க அவயங்களிலிருந்து துர்வாடை வெளியேற விடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழத் தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரியவர்களே உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது இலகு அடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலர தொடங்கி விடுகின்றது ஐந்தாவது நாள் அவனுடைய தலையிலே இருக்கின்ற மூளை அந்த மூளையை வைத்துத்தான் எத்தனை வருடங்கள் உலகத்தை ஆண்டான் உலகத்திலே வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையில் இருக்கிற மூல் அப்படியே கரைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊதி இவனுடைய வயிறு ஊதி அது வெடிக்க தொடங்குகின்றது ஒரு ஏழாவது நாளைக்கு பின்னால் இவனுடைய முகம் வீங்குகின்றது கண்கள் வெளியேறுகின்றது இவனுடைய நாவுகள் இவனுடைய கண்ணங்கள் அனைத்தும் வீக்கம் ஆரம்பிக்கின்றது முக வீக்கம் அந்த ஏழாவது நாளிலே மொத்தமாக முகம் சார்ந்த உறுப்புகளும் வீங்கி விடுகின்றன கபரிலே பத்தாவது தினம் இவனுடைய அங்க அவயங்கள் அனைத்துமே வீக்கத்தை அடைகின்றது இரண்டு வாரங்களுக்கு பின்னால் பதினைஞ்சு நாளைக்கு பின்னால உடம்புல தலையில இருக்கிற அவ்வளவு முடிகளும் ஒன்று கலந்து கலண்டு முழுமையாக உடம்பை விட்டும் அது வேறாகி விடுகின்றது அந்த பதினைந்தாவது நாள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற அந்த அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்து இவனுடைய கபுரை தேடி வருகின்றது ஐந்து கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை பதினைந்தாவது நாளிலே இவனுடைய மண்ணறையை சுற்றி நிற்கின்றது அது நீல நிற ஈக்கள் அந்த உடம்பிலே முழுமையாக புழுக்கள் பதினைந்து நாளையிலே புழுக்கள் அந்த உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மண்ணரை வாழ்வு இரண்டு மாதங்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளமற்று போய்விடுகின்றார் என்ன ஆட்டம் உலகத்திலே அறுபது நாள் ரெண்டு மாதம் உடம்பெல்லாம் கரைந்து அப்படி அடையாளம் அற்று போய் விடுகின்ற ஆறு மாதங்கள் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் மனித உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும் நிலத்திலே அப்படியே விடுகின்றது இப்படியே ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் செல்லுகின்ற போது முழுமையாக அவனுடைய உடம்பு அழிந்து அவனுடைய முதுகன் முதுகில இருக்கின்ற ஒரு சிறிய கடுகு போன்ற ஒரு அஜிபு ஜனப் என்று சொல்லக்கூடிய முதுகம் தண்டு அது மட்டும் நான் மிஞ்சுகின்றது ஒரு கடுகு மணி அளவுக்கு போன்ற ஒன்று அதை வைத்துதான்

இருக்கிறாயே என்று மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்ற போது இவனை நோக்கி பல கேள்விகளை கேட்பார்கள் அந்த கபுளை வைக்கப்படுகின்ற போது கபிரு சில கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் ஒண்ணு தேடிருச்சா சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகரத்துக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல்ல நல்ல அமல்களுக்கு அவங்களை துணியா பிடித்துக் கொண்டது தேடினியா அல்லது உலகம் முழுக்கிருச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒன்ன விட்டுருச்சா மௌத்துக்கு நீ தயாராகி விட்டு வந்திருக்கிறாயா அல்லது தயாராக முன்னால் மௌத்து உன்னை வந்து அவசரமாக பிடித்துக் கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த மன்னரை மரணித்துச் செல்லுகின்ற ஒவ்வொருவரிடம் கேட்கவிருக்கின்றது கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களை போன்று இந்த உலகத்திலே மௌத்தை சக்கராத்தை மஹரை இஸ்ராயல் அலை சலாம் அவருடைய வருகையை அல்லாவுடைய கட்டளைகளை ரசூல்லாவுடைய வாழ்வை இறைவனுடைய வாக்குகளை குரானுடைய உண்மைகளை எல்லாம் நாம் மறந்து வாழுகின்றோம் உலகத்தினுடைய ஈடுபாடு எங்களை அப்படி ஆக்கிவிட்டது உலகத்தினுடைய ஈடுபாடு ஒவ்வொரு நாளும் இந்த மரணத்தை நினைப்போம் நாம் செல்லவிருக்கின்ற நிர்பந்தமான அந்த நெருக்கடியான அந்த மன்னரை வாழ்வை நாள்தோறும் பேசுவோம் கதைப்போம் நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய ஈமானியத்தை நாம் அதிகப்படுத்துவோம் அல்லாஹுவை நேசிப்போம் ரசூலுல்லா அவர்களை நேசிப்போம் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த உண்மையான மன்னரை வாழ்வை அடைய முன்னால் அதற்கு தேவையான அமல்களிலே ஈடுபட்டு நல்ல பல அமல்களுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் என்னையும் முழு முஸ்லிம் சமூகத்தையும் ஆக்கியல்வானாக வா آخر دعوانا عن الحمد لله رب العالمين